அது தப்பு தாங்க. அது அது கைது பண்ணக்கூடாதுங்க. அவர் பெண் குழந்தைங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ண தானே போராட்டம் பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குங்க.
கண்டிப்பாக வருங்க.
இந்த அடக்குமுறைக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேங்க. இல்லைங்க இல்லைங்க இப்போ வந்து பாதுகாப்பு வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் இது வந்து டிஎம்கே ஆட்சியோட பாதுகாப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது, கம்மியாக தாங்க இருக்குது.
அந்த கைது அந்த தப்பு செஞ்சவர் வந்து கைது பண்ணல, என்ன அவருக்கு மேல சரியான நடவடிக்கை எடுக்கலைங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வருது.
ஆமாங்க, நடவடிக்கை எடுக்கலைங்க. இப்போ அண்ணாமலை அவர் கூட சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து டிஎம்கேயோட சம்மந்தப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஞானவேலு ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
அதற்கான இதெல்லாம் ரிலீஸ் பண்ணிருந்தாரு ஐயா.
அவங்க எல்லாமே ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுத்தால் தான் பரவாயில்லைங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பெண் குழந்தைகளோட பாதுகாப்பே வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்ல முடியுங்க.
தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க.
ம்
தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. அவர் சொல்கிற மாதிரி இது வந்துட்டு பார்த்தோன்னா இந்த நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கைது பண்ணிருக்குது திமுக அரசு. அதாவது இந்த பெண்களுக்கு ஆதரவாக போராட வந்த நாம் சீமானை கைது பண்ணிருக்காங்க. எப்படி நான் பார்க்குறீங்க? அண்ணாமலை அன்னைக்கு வந்து சாட்டையில் அடிச்சு
அது
சாட்டையால் அடித்தாருங்க.
விட்டாரு, சாட்டையில் அடிச்சு விட்டாரு. இப்போ வந்து இவங்களை கைது பண்றாங்க சீமானை, எப்படி பாக்குறீங்க?
கைது அவர் ப நம் நமக்காக தாங்க சப்போர்ட் பண்ணுறாருங்க. பெண் குழந்தைங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணியிருக்காருங்க. அவர் எதுக்குங்க கைது பண்ணணும்? அவர் கைது பண்ண தவறான விஷயம் தானாங்க அது.
அது தவறான விஷயம் தான்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சமாதானம், அதாவது வந்து போராட்டம் நடத்தினா வெளியில கூட இல்லை, வள்ளுவர் கோட்டத்தில் அரசாங்கம் ஒதுக்கின வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் வந்தவரை உள்ளே விடாம கைது பண்ணிட்டாங்க.
இல்லை, அது தப்பு தாங்க. அது அது கைது பண்ணக்கூடாதுங்க. அவர் பெண் குழந்தைங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ண தானே போராட்டம் பண்ணியிருக்காருங்க.
இப்போ பாஜக, அதிமுக, இந்த நாம் தமிழர் கட்சி திமுகக்கு எதிராக பேசினாலே கைது பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த அடக்குமுறையை?
அது ரொம்ப உண்மையிலுமே இந்த இந்த ஆட்சியில் வந்து அதுதாங்க நடந்துகிட்டு இருக்குங்க. இதை வந்து முற்றிலுமே வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குங்க. ஆனால் டிஎம்கே ஆட்சி வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பே சுத்தமாக இல்லைங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, இது நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குங்க. இன்னும் வந்து நைட் நேரத்தில் வந்து ஒரு இரவு நேரத்தில் வந்து ஒரு குழந்தைகள் வந்து கரெக்டாக போகக்கூட முடியலைங்க. சரியான ஒரு இது பாதுகாப்பே இல்லைன்னு தான் சொல்ல முடியுங்க.
ஆனா நீங்க எப்படி நான் பாக்குறீங்க இந்த கைது நடவடிக்கைகள் வந்து இந்த அடக்குமுறை வந்து திமுகவுக்கு இந்த வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? இப்போ அண்ணாமலை வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாரு, அதை கேலி கூத்தா மாற்றிட்டாங்க, வந்து ட்ரோல் பண்ணாங்க, சீமானை கைது பண்ணிட்டாங்க, எடப்பாடி அரசு போராட்டம் நடத்த போனால் அந்த அரசையும் கைது பண்ணுறாங்க, புஷி இது அந்த தவெக கட்சியில் உள்ள புஷி
அது
புஸ்லி ஆனந்துங்க.
ஆனந்தை வந்து கைது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க இந்த அடக்குமுறையை? எதிராக போராடினாலே கைது தானே?
ஆமாங்க. இப்போ நான் கூட போய் எதுன்னு என்னென்னா என்ன கூட இன்றைக்கி கூட கைது பண்ணுவாங்க. இது நடக்கிற விஷயம் தாங்க. இது இந்த ஆட்சியில் இது வந்து இது நடந்துக்கிட்டு தாங்க இருக்குதுங்க. இது முற்றிலுமே வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. போரா இந்த ஆட்சி மாற்றம் வரணுங்க, கண்டிப்பாக மாறணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா அரசியல்?
அதுதான் நாங்களாம் எதிர்பார்க்குறதே அதுதாங்க. இப்போ ஆயிரரூவா ஆயிரரூவான்னு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்மளாம் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலி தாங்க. எங்கள் வீட்டிலலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் என் ஒய்ஃபுக்குள்ளே இது வரைக்கும் ஆயிரரூவா ஒரு இது கூட கிடையவே கிடையாதுங்க. ஆனால் வந்து நம்மளை ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. அது போய் நம்ம மேல்முறையீடு பண்ணும்போது கூட அது வந்து ரிஜெக்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது முற்றிலுமாக வந்து இந்த ஆட்சி வந்து மாறணுங்க. அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறதே அதுதாங்க.
அப்போ வந்து ஸ்டாலின் கேட்டாருங்க, ஐயாயிரரூவா கொடுக்கணும்னு சொல்லி இவர் இது பண்ணாருங்க.
கேட்டாருங்க,
அப்போ எடப்பாடி ஆட்சி இருக்கும்போது வந்து இவர் வந்து ஐயாயிரரூவாயே கொடுக்கணும்னு இவர் சொன்னாருங்க.
அக்ரிமெண்ட் பண்ணாங்க. இப்போ
ஆனால் இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு ஆயிரரூவா கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையில தான் இருக்குங்க. கவர்மெண்ட் அதை நோக்கி தாங்க போயிட்டுருக்குங்க. இப்போ அது முற்றிலுமே இது மாறணுங்க. இலவசமே வேண்டியதே இல்லைங்க. யாருக்கும் எந்த ஒரு இலவசமே வேண்டியது இல்லைங்க. மு எல்லாமே வந்து கரண்ட் பில்லு கம்மியாக கொடுத்தா போதுங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நல்லபடியாக கொடுத்தா போதுங்க, பெண்களுக்கு வந்து சேஃப்டி இருந்தால் போதுங்க. ஆனால் அது வந்து இந்த ஆட்சி கொடுக்கறதுக்கு வந்து தவறிட்டு இருக்காங்க. இது முற்றிலுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக மாறுங்க.
இந்த அடக்குமுறைக்கு பதிலடியா இருக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்?
கண்டிப்பாக வருங்க.
கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குங்க. இந்த அடக்குமுறைக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அடக்குமுறை, அதாவது எதிராக போராடனாலே போராட்டம் இல்லை, ஒரு ஆமா, அரெஸ்ட் பண்றாங்க.
தான் போராடினாவே அரெஸ்ட் பண்ணுறாங்கங்க. இது தவறான விஷயம் தான் இல்லைங்களா? இப்போ எல்லாருமே வந்துட்டு பார்த்தோன்னா, இப்போ நானாக இருக்கட்டுங்க, என்னோடய சொந்த இதுக்காக தான் நான் பண்ணுறேன். அதேமாதிரி வந்துட்டு பார்த்தோன்னா இது மக்களுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. இது வந்துட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை, எல்லாரோட உரிமை தானே இது. அது தவறான விஷயம் இல்லைங்களா?
நன்றிங்கண்ணா.